வெறும் 24 மணி நேரம். இந்த 24 மணி நேரத்துல என்னெல்லாம் மாறிடும்னு நினைக்கிறீங்க? டொனால்ட் ட்ரம்போட கிரீன்லாந்து கொள்கையே தலைகீழா மாறிடுச்சு. நேத்து போர் தொடுக்கிற மாதிரி பேசிட்டு இருந்தவர் இன்னைக்கு திடீர்னு சமாதானம் பேசுறாரு. இந்த திடீர் மாற்றத்துக்கு பின்னால நிஜமாவே என்னதான் நடந்தது? வாங்க, இத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இங்க பாருங்களேன், ஜனவரி 20ஆம் தேதி கிரீன்லாந்தை கைப்பற்ற போறேன்னு சமூக ஊடகத்துல சொல்றாரு. ஆனா அடுத்த நாள் ஜனவரி 21ஆம் தேதி டாவோஸ் மாநாட்டுல இல்ல இல்ல, ராணுவ நடவடிக்கையெல்லாம் ஒன்னும் கிடையாதுன்னு சொல்றாரு. ஒரே நாள்ல ஒரு உலக தலைவரோட நிலைப்பாடு இந்த அளவுக்கு மாறுதுன்னா அதுக்கு பின்னால எவ்வளவு பெரிய அழுத்தம் இருந்திருக்கணும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அப்போ இந்த திடீர் யூ டர்னுக்கு நிஜமான காரணம் என்ன? வாங்க, இந்த புவிசார் அரசியல் மர்மம் முடிச்ச நாம ஒன்னொன்னா அவிழ்க்கலாம். முதல் முக்கியமான காரணம் ஐரோப்பாவோட ஒற்றுமை. அவங்க சும்மா வாய் வார்த்தையில கண்டனம் மட்டும் தெரிவிக்கல. இந்த அச்சுறுத்தலுக்கு எதிரா சொல்லப்போனா ஒரு கண்டமே ஒன்னா திரண்டு நின்னுச்சு.
டென்மார்க், நார்வே, பிரான்ஸ், ஜெர்மனின்னு வரிசையா கிட்டத்தட்ட 8 ஐரோப்பிய நாடுகள் உடனே டென்மார்க்குக்கு ஆதரவா களத்துல இறங்குனாங்க. இது வெறும் வார்த்தை ஆதரவு கிடையாதுங்க. சில நாடுகள் ஒருபடி மேல போய் ஆர்க்டிக் பகுதிக்கு தங்களோட படைகளையே அனுப்பி அமெரிக்காவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு செய்தியை சொன்னாங்க.
இதுல ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த பிரச்சனை ஐரோப்பிய தலைவர்களை வேற ஒரு கோணத்துல சிந்திக்க வச்சது. அவங்க ஏன் நாம அமெரிக்காவையும் நேட்டோவையும் நம்பிட்டு இருக்கணும், நமக்கேன்னு தனியா ஒரு கூட்டு பாதுகாப்பு படையை உருவாக்கினா என்னன்னு வெளிப்படையாவே பேச ஆரம்பிச்சாங்க. இது அமெரிக்காவோட உலகளாவிய செல்வாக்குக்கு விடுக்கப்பட்ட ஒரு நேரடி சவால்னே சொல்லலாம்.
சரி, அடுத்ததா இந்த விஷயம் எப்படி நேட்டோவே உலுக்கி போட்டதுன்னு பார்க்கலாம். இது வெறும் அரசியல் பிரச்சனை மட்டும் கிடையாது. உலக வரலாற்றிலேயே மிக சக்தி வாய்ந்த இராணுவ கூட்டணி எதுன்னு கேட்டா அது நேட்டோ தான். அதோட அடித்தளத்தையே ஆட்டம் காண வச்சிடுச்சு இந்த ஒரு நிகழ்வு.
இதோட தீவிரத்தை புரிஞ்சுக்கணும்னா நம்ம முதல்ல நேட்டோவோட விதி 5 பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுதான் நேட்டோவோட உயிர்நாடினே சொல்லலாம்.
இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அமெரிக்கா நேட்டோல இருக்கிற இன்னொரு உறுப்பு நாடான டென்மார்க்கை தாக்குனா என்ன ஆகும்? விதி 5 படி மொத்த 31 நேட்டோ நாடுகளும் டென்மார்க்குக்கு ஆதரவா வரணும். சரி, யாருக்கு எதிரா அவங்க போரிடணும்? நேட்டோவோட தலைவனான அமெரிக்காவுக்கே எதிரா? அப்பப்பா, இது நேட்டோவை ஒரே ராத்திரியில சிதைக்கக்கூடிய ஒரு பயங்கரமான இக்கட்டான நிலைமை.
ஆனா இந்த அழுத்த அரசியல் ராணுவ மட்டத்துல மட்டும் நிக்கலைங்க. அதை விட ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஆயுதம் கையில எடுக்கப்பட்டுச்சு. அதுதான் பொருளாதாரம்.
இதுக்கு சரியான வார்த்தை பதிலடிதான் சொல்லணும். ட்ரம்ப் தனக்கு கைவந்த கலையான வர்த்தக வரிகளை ஒரு மிரட்டலா பயன்படுத்தினாரு. ஆனா ஐரோப்பிய ஒன்றியம் அதைவிட பெரிய ஒரு பசூக்காவை தயார் பண்ணி வச்சிருந்தது. அதாவது ஒட்டுமொத்த அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தத்தையே ரத்து செஞ்சிடுவோன்னு திருப்பி அடிச்சாங்க. இந்த ஒப்பந்தத்தோட மதிப்பு எவ்வளோன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட $350 பில்லியன். நினைச்சு பாருங்க, இந்த வர்த்தகம் மட்டும் நின்னு போச்சுன்னா அமெரிக்காவில எத்தனையோ கம்பெனிகள் மூடப்படும், லட்சக்கணக்கான மக்கள் வேலை இழப்பாங்கன்னு ஒரு பெரிய பயமே உருவாகிடுச்சு.
அப்போ ஒரு பக்கம் ஒன்றுபட்ட ஐரோப்பா, இன்னொரு பக்கம் உடையற நிலைமையில இருந்த நேட்டோ, இது போதாதுன்னு ஒரு பொருளாதார பேரழிவு. இப்படி ஒரு மும்முனை தாக்குதலை சந்திச்ச ட்ரம்ப் கடைசியில என்னதான் முடிவெடுத்தார்?
இங்க நாம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும் கிடையாது. அரசியல், ராணுவம், பொருளாதாரம்னு மூணு பக்கத்துல இருந்தும் வந்த அழுத்தங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு சரியான புயலை கிளப்பிடுச்சு. அந்த புயல் தான் ட்ரம்ப்ப பின்வாங்க வச்சது.
கடைசியில நேட்டோ தலைவர் ஒரு ரொம்பவே புத்திசாலித்தனமான சமரச திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதன்படி அமெரிக்கா கிரீன்லாண்ட்ல தங்களோட கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை கட்டிக்கலாம். ஆனா கிரீன்லாண்டோட உரிமை முழுசும் டென்மார்க் கிட்ட தான் இருக்கும். பாத்தீங்கன்னா இது ரெண்டு தரப்புக்குமே ஒரு வெற்றி மாதிரி தான்.
ஆனா கதை இதோட முடியலைங்க. அதே டாவோஸ் ஸ்பீச்ல ட்ரம்ப் தன்னோட அடுத்த திட்டம் என்னங்கிறத பத்தி ஒரு சின்ன க்ளூ கொடுத்தார். அப்போ இந்த அமைதி வாரியம்ங்கிறது ஐக்கிய நாடுகள் சபைக்கு பதிலா அமெரிக்கா தலைமையில ஒரு புதிய உலக அமைப்பை உருவாக்க போடுற திட்டமா? இதன் மூலமா உலக அதிகார கட்டமைப்பையே மாற்றி அமைக்க ட்ரம்ப் முயற்சி பண்றாராம். ஒருவேளை இந்த கிரீன்லாந்து விவகாரம் எல்லாம் அந்த பெரிய திட்டத்தோட ஒரு முன்னோட்டம் தானா? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி.